Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருணக்கிழங்கு 65. அதாவது எங்கள் ஊர் சைட்லலாம் இது சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. அந்த சேனக்கிழங்குல வந்து எப்படி ஒரு வறுவல் நம்ம செய்ய போகிறோங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நமக்கு எல்லா ரைஸ்க்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அப்படிப்பட்டதான ஒரு சைட் டிஷ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து எங்கள் ஊரில் சேனக்கிழங்கு சொல்லுவோம். இங்கே வந்து இதை கருணக்கிழங்குங்காங்க. இதை வந்து கட் பண்ணி நம்ம என்ன உங்களுக்கு எப்படி பீஸ் போடணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ண போகிறேன். கட் பண்ணிவிட்டு அதை எப்படி பொரிக்கணுங்கிறத நான் சொல்லித்தரேன். கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த 2-3 தடவை நான் தண்ணியில் கழுவிட்டேன். இப்போது இதை ஒரு கடாயிலையோ இல்லைன்னா ஒரு பாத்திரத்தையோ அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதில் மஞ்சள் நல்லா பிடிக்கும். அதனால் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து கல்லுப்பு கொஞ்சம் எடுத்துருக்கேன். அந்த கல்லுப்பையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும், அதாவது அவிய வைக்கணும். ஃபுல்லாக பாயில் ஆகிடக்கூடாது. இது பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா அவியட்டும். அவியும் போது அதாவது ஒரு 60% அவியட்டும். 50 to 60% தான் பார்த்தாலே நமக்கு தெரியணும். கொஞ்சம் கல் மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த பக்குவத்தில் நம்ம வந்து அவிச்சு அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அவியட்டும். இப்போ நம்ம வந்து அவிய போட்டு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாதி வெக்காடு கொஞ்சம் நல்லா அவிஞ்சிச்சு. எடுத்துட்டு இங்கே பாருங்கள், ஒரு கத்தி வச்சு லைட்டாக குத்தி பாருங்கள். ஓகே, கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப வேக விட்டாலும் நமக்கு கரெக்டான பக்குவத்தில் வராது. இதை எடுத்து முதல்ல அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்படி வச்சு இதில் ஊற்றி விட்டுடலாம். அந்த இதை ஃபில்டரில் வச்சு இப்படி ஊற்றி இப்போ இது ஃபில்டர் ஆகட்டும். இது ஃபில்டர் ஆகிட்டு இருக்கும் போதே நம்ம ஸ்டவ்வில் வந்து எண்ணெயை காய வச்சிடலாம். இது ஃபில்டர் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம ஸ்டவ்வில் எண்ணெயை காய வச்சுருவோம். இது வந்து ரொம்ப நேரம் அது வந்து 10-15 நிமிஷம் வந்து ஊற வைக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்குவோம். இந்த அளவுக்கு ஆயில் இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து அதுக்கு எதெல்லாம் மிக்ஸ் பண்ணணுமோ அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கானதை ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டில் வந்து நான் சிக்கன் 65 பவுடர் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் சிக்கன் 65 பவுடர் எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாய்த்தூள் அது வந்து ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன், அதாவது காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுட்டு தேவைன்னா கூட நீங்கள் திரும்ப ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது இது வந்து அரிசி மாவு 1.5 ஸ்பூன் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா, சின்ன ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்குவோம். முதலே நம்ம உப்பு போட்டு அவிச்சிருக்கோம். இந்த மசாலாவுக்கு கொஞ்சமாக நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணியாச்சு. பண்ணிட்டு ஃபஸ்ட்டில் கை வச்சு நல்லா கிளறிக்கோங்க. இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன். அதையும் அது கூட போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நீங்கள் எவ்வளோ வந்து அந்த காய் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த ரேஷியோவை கூட்டிக்கோங்க. இது கூட நம்ம தண்ணியெலாம் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற அந்த காயை வந்து எடுத்து உள்ளே போடலாம். கொஞ்சம் சூடாக இருக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிரட்டும். நம்ம நார்மலாக வந்து இந்த சேனக்கிழங்குல நிறையா வந்து வெரைட்டியாக நீங்கள் செஞ்சுருப்பீங்க. இது வந்து 65 நல்லா மொறுமொறுனே இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இது அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உடனே நம்ம அப்படியே போட்டு ஆயிலில் போட்டு வறுத்து எடுத்து கொடுத்துட வேண்டியதான். நமக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். கொஞ்சம் மீடியமாக வச்சுக்குவோம். ஹையில் வச்சா ஒரு மாதிரி கருப்பாயிரும், ஆனால் உள்ளே வந்து வேகாமல் போயிடக்கூடாது.
நம்ம பக்கத்துலேயே நின்று அப்பப்போ கிளறி விடுங்க. கொஞ்சம் ஒரு கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும், நின்று நல்லா வேகட்டும். இங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் அந்த அந்த வர்ற பபிள்ஸ் வந்து கொஞ்சம் அடங்கட்டும். இப்போ பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்க்கவே இவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னங்கிறது எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.